Hi friends, welcome to U K K Money Maker. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக். அது என்ன அப்படின்னா சிம்பிள் தாங்க. அது வந்துட்டு நம்ம நிறைய கோயில்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். கேரளான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரளான்னு சொன்ன உடனே சபரிமலை ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த பக்கம் ஆந்திரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்மநாப சுவாமிகள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கோயில்கள் இருக்குது. அதை பற்றின சிறப்புகளும் நிறைய இருக்குது, ஹிஸ்ட்ரி நிறைய இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம இத்தனை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோயிலை பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஆசை தோணுச்சு. ஸோ அந்த ஆசையின் பேரில் இன்றைக்கி வந்து பழனி மலையை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ நான் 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 இன்னைக்கு எடுத்திருக்க டாபிக் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பழனி மலை, பழனி மலையோட சிறப்புகள் அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி பழனி மலையை பற்றி பார்க்குறதுன்னு முடிவெடுத்தாச்சு. ஸோ நம்ம பழனி மலையை பற்றி பார்க்கலாம். நம்ம ஹிஸ்ட்ரி தெரியும், ஹிஸ்ட்ரி நிறைய பேர்த்துக்கு தெரியும். அவர் வந்துட்டு கோச்சிட்டு வந்து பழத்துக்காக வந்து உட்கார்ந்தாரு, அந்த அந்த மாதிரி கதைகள் எல்லாத்துக்கும் தெரியும். பட் கதைகளை தாண்டின ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அது என்ன அப்படின்னா நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ யோசிக்கிறேன். சரி, ஓகே. நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா நம்ம பழனி மலையில் இருக்க சிலையை பற்றி இது பண்ணுவோம். பழனி மலையில் இருக்க சிலை வந்து பார்த்திங்கன்னா நவபாஷான சிலைங்க. நவபாஷான சிலை அப்படின்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்பது விஷங்களை வச்சு அதை மருந்தாக்குன விஷயம்தான் நவபாஷாணம். அதனால தான் நவபாஷாணம்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு சிலையை உருவாக்கியிருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா போகர் அப்படிங்கிற ஒரு சித்தர். ஓகேங்களா? இந்த போகர் அப்படிங்கிற சித்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு நவபாஷாணம் இந்த சிலையை உருவாக்குறதுக்கு வந்துட்டு ஒன்பது வருடங்கள் ஆச்சாமா. அப்படி வந்துட்டு பக்தர்களுக்கு அது போக நம்மளோட மக்கள் நிறைய பேர் தீராத வியாதிகள் அது இதனால வருவாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த காலத்தில் ஒவ்வொரு முறைப்படி அந்த வியாதிகளை வந்து குணமடைய செஞ்சாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போகர் வந்துட்டு விஷத்தன்மை விஷத்தை மருந்தாக கொடுத்து தான் நிறைய வியாதிகளை வந்து குணமாக்கியிருக்காரு. அது சைடு எஃபெக்டும் நிறைய வந்திருக்கு அந்த காலத்தில். அது வந்து ஹிஸ்ட்ரி, அது வேற, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இப்போ வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா போகர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா இந்த நவபாஷாணத்தை ஃப்யூச்சரில் வரக்கூடிய வியாதிகளுக்கு மருந்தாக உபயோகப்படணும் அப்படிங்கிறக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அது நேரடியாக மருந்தாக நம்ம வைக்க முடியாது, அதனால கோயிலில் இருக்க சிலையாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதனால ஒன்பது வருடங்கள் நிறைய முனிவர்கள் சேர்ந்து அவருடைய போகருடைய தலைமையில் உருவாக்குனது தான் இந்த நவபாஷாண சிலை. ஓகேங்களா?
சரி, ஓகேங்க. அப்படின்னா இந்த சிலையோட சிறப்புகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெறும் ஒன்பது இது மட்டும்தானா அப்படின்னா அப்படி மட்டும் இல்லைங்க. இந்த சிலை இரவு நேரங்களில் வியர்க்குது. மனுஷங்களுக்கெல்லாம் எப்படி வியர்க்குது, அதே மாதிரி இரவு நேரங்களில் வியர்க்குது. அதே மாதிரி வந்துட்டு சந்தன காப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சந்தன காப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சிலையோட மார்பு பகுதியில் இந்த இடத்துல வச்சு சந்தன காப்பு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. காலையில் போகும்போது அந்த வியர்வை பட்டு அந்த சந்தனம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பச்சை கலராக மாறுமா ஒரு சில இடங்கள்ல, அந்த வியர்வை பட்ட இடங்கள்ல. ஸோ அந்த சந்தனத்தை வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு மருந்துக்காக பிரயோஜனப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சிலைக்கு பண்ணக்கூடிய அபிஷேகங்கள் அதெல்லாம் வந்துட்டு அதாவது அந்த அந்த சிலையிலேருந்து வடிஞ்சு வரக்கூடிய அந்த இது வந்துட்டு மருத்துவத்தன்மையுடையது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அது நல்லா ஃபேமஸாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ பழனி மலை ஓகேங்களா, இது மட்டும் தானா அப்படின்னா இது மட்டும் இல்லைங்க. பழனி மலையோட உண்மையான பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருவாவின்குடி. அந்த ஊரோட பேர் வந்து திருவாவின்குடி. ஓகேங்களா. திருவாவின்குடி அப்படிங்கிறது வந்துட்டு பழனி மலையாக எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஔவையார் வந்து இது வந்துட்டு ஹிஸ்ட்ரி ஓகேங்களா. ஔவையார் வந்துட்டு சொல்கிறாங்க வரலாறு ஓகேங்களா. நீயே ஞான பழம் உனக்கு எதுக்கு பழம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. அதனால தான் பழம் நீ அப்படிங்கிறது தான் வந்துட்டு பழனியாக மாறிடுச்சு பிற்காலத்தில். ஓகேங்களா. சரி, ஓகேங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் இன்னும் ஈகர்னஸ் தோணிக்கிட்டே இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் பழனி மலையை பற்றி உள்ளே போக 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 நிறைய கேள்விகள் வருது, நிறைய விஷயங்கள் தெரிய வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போகர் போகரை பற்றி நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போகர் ஒரு மிகப்பெரிய முனிவர் அப்படின்னால நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். சரி, ஓகே. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு எல்லா ஹிஸ்ட்ரிலையுமே அவரோட நேம் வந்துட்டு வந்திருக்கு. ஏதோ ஒரு இடத்துல போகர் அப்படிங்கிறது வந்துட்டு வரும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா காலகட்டத்திலையும் அவர் வந்துட்டு வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அவரோட கடைசி காலகட்டம் அது எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து பழனிமலை அப்படிங்கிறது தான் ஹிஸ்ட்ரி அப்படி தான் வருது. ஓகேங்களா. ஸோ அவர் இன்னும் உயிருடன் வாழ்ந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு கூற்றம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இந்த ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டு ஆகணும். ஓகேங்களா. ஏன்னா பழனி மலையில் மலைக்கு மேலே நீங்கள் பழனி மலையில் போய் சாமி கும்பிட்டீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே வந்து போகருக்குன்னு ஒரு தனி குகை இருக்குது, போகர் குகைன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போகருடைய அந்த சிலை இருக்கும், மரகதலிங்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன குகையும் இருக்கும். அந்த குகை வந்து எங்கே முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மூலவர், அதாவது வந்துட்டு நம்ம பழனி மலையில் முருகருடைய முருகருக்கு கீழே வந்து தான் அந்த குகை முடியுதுன்னு சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் யாரும் போய் பார்க்கல. அங்கே இன்னும் போகர் வந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறதாவும் அந்த ஒரு என்ன சொல்கிறது தவம் இருக்கிறதாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? போகர் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. பட் அங்கே போகர் குகைன்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? சரி, இது வந்துட்டு ஒரு விஷயம். ஸோ அவர் உருவாக்கின சிலை அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சான்றாக கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இத்தனை இது இருந்தாலும் இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கோயிலுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஈக்குவலாக இன்னும் வரக்கூடிய ஆட்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேரளா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுவும் வந்துட்டு சொல்லப்படுறது தான். இதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கடவுள், எந்த ஒரு சாமி கோயில் இதெல்லாம் இருந்தாலும் கிழக்கு வடக்கு இப்படி தான் இருக்கும். அதான் வந்துட்டு அந்த சாமி எந்த திசையை பார்த்து இருக்குங்கிறத கணக்கு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு இல்லாட்டி வடக்கு அப்படி தான் இருக்கும். பட் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கை பார்த்துருக்கும். அது வந்து கேரளாவை பார்த்துருக்கும். ஸோ பழனி மலை ஆண்டவர் கேரளாவை பார்த்துருக்கிறதுனால தான் கேரளா செழிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றும் இருக்குது. ஸோ அந்த கூற்றுப்படி அவங்க எல்லாத்துக்கும் பிடித்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முருகர், பழனி மலை ஆண்டவர். ஓகேங்களா? ஸோ அந்த மக்கள் இங்கே வந்து அதிகமாக சாமி கும்பிட்றதுக்கான காரணமும் இதுதான். ஓகேங்களா? ஸோ இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கூடவே இருக்கிற இந்த பழனி மலையில் இன்னும் நிறைய சிறப்புகள் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பழனி மலைனாலே பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் பஞ்சாமிர்தத்தை தாண்டி இன்னும் ஒரு சில சிறப்புகள் இருக்குது. இப்போ வந்து பஞ்சாமிர்தம்னா வந்துட்டு நம்ம அந்த சாமி சிலையில் மேலேருந்து கீழே போட்டு அதை எடுத்து அதை வந்துட்டு அபிஷேகமாக பண்ணி அந்த இதை வந்துட்டு பிரசாதமாக தராங்க. ஆனால் பழனி மலையில் திருநூறு பிரசாதமாக தராங்க. அந்த திருநூறு வந்துட்டு அந்த சிலையின் மேல் பகுதியில் வச்சு இது பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு இது பண்ணுவாங்க, உடல் முழுக்க போட மாட்டாங்க. அது ஒரு இது. இன்னொரு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழனி மலையில் இருக்கிற முருகர் கோயிலில் மு அந்த அந்த சிலைக்கு உண்டான தனி சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது. நீங்கள் எந்த சிலை எங்கே போய் பார்த்தாலும் சரிங்க, நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலங்காரத்தோட ஒரு இதாக கொஞ்சமாக ரிச்சாக கிராண்டாக இருக்கும். பட் இங்கே மட்டும்தான் வெறும் கோமணம் மட்டும் கட்டிட்டு ஆண்டியாக நிற்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கடவுள் சிலையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அது முருகருக்கு மட்டும்தான், அதுவும் பழனியில் மட்டும்தான். ஓகேங்களா? சரி, இதை தாண்டின ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இடும்பன். ஓகேங்களா? பக்கத்தில் இடும்பன் மலைன்னு ஒன்று இருக்குது. இது ஹிஸ்ட்ரி சொன்னால் ரொம்ப நீண்டுகிட்டே போகும். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட்டாக சொல்லணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இடும்பன் மலையும் இதையும் காவடியாக தூக்கிட்டு வந்து இடும்பன் வந்துட்டு தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வரும்போது முருகருக்கு வந்துட்டு அந்த இது வந்து பிடிச்சிருது. ராஜா வேஷத்தில் வந்து நீங்கள் தங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி தங்கிட்டு போன்னு சொல்லும்போது இடும்பன் வந்துட்டு அந்த காவடியை, அதாவது ரெண்டு பக்கம் ரெண்டு மலையை வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த கா காவடி இறக்கி வச்சு தான் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஸோ அந்த ரெஸ்ட் எடுக்கும்போது முருகன் வந்துட்டு ஒரு மலை மேலே ஏறி நின்று இது எனக்கு உண்டானது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ அப்போ தான் வந்துட்டு ரெண்டு பேத்துக்கும் சண்டை வர மாதிரி ஆகுது. அப்போ தான் அவர் வந்துட்டு முருகன் வந்துட்டு வெளிப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டு என்ன கவனிக்கப்பட வேண்டியதுன்னா, இடும்பனுக்குன்னு தனியாக ஒரு மலையும் முருகருக்குன்னு தனியாக ஒரு மலையும் கொடுத்துட்றாங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு, அதாவது தன்னுடைய நண்பனுக்கும் சரியான நிகரான ஒரு பதவியை தந்திருக்கிற மாதிரி அந்த இடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்துட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? சரிங்க, இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஒரு சில கேள்விகள் வருது. அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எனக்கு தோன்ற கேள்விகளை நான் இப்போ சொல்லிடுறேன். எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை ஆகட்டும், இல்லை மருதமலை ஆகட்டும், எங்கேயா வேணாலும் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மலைன்னு இருந்தால் அந்த மலைக்கு மேலே நான்கு சக்கர வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள் போகிறதுக்கு உண்டான வழிகளை வடிவமைச்சிருப்பாங்க. அந்த வழிகளில் பொதுமக்கள் வந்துட்டு எல்லாரும் போகிற மாதிரி ஒரு பிளானிங் இருக்கும். பட் இங்கே பழனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா விஞ்ச் அப்படிங்கிறது ஒன்று, அதாவது ட்ரெயின் மாதிரி இருக்கும், அது கட்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரோப்வே, ஓகேங்களா, அது இருக்கும். ஸோ இந்த ரெண்டை மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் மேலே மக்கள் போகிறதுக்கு உண்டான எளிய வழியாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் நேராக போகிறதுக்கு படிக்கட்டுகள் இருக்குது, யானை பாதை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஏன் அந்த வழிகளை மட்டும் இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் அமைக்கலை அப்படிங்கிற எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஓகேங்களா? சரி, இது முதல் கேள்வி. இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குங்க. இது வந்து கேள்வி இல்லை, ஆசைன்னு கூட சொல்லலாம். அந்த குகை, ஓகேங்களா, இப்போ வந்து போகர் வந்துட்டு இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் கீழே வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, அது ஏதோ சாமி கும்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படி இருக்கிறதா சொல்கிறாங்க. மேபி அது என்னென்னு எனக்கு வரல, இப்போ வரல. சரி, ஓகே. அந்த மாதிரி இருக்கிற அந்த குகையில் நம்ம போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசை கூட இருக்குது. ஸோ இது உங்களை எத்தனை பேர்த்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த நான் சொன்னதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்விகள் இல்லை வேறு ஏதாவது கோயில்களை பற்றி சொல்லணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஓகேங்களா? Okay, thank you, bye, see you.